மோஸ்ட்லி வீட்டில் தான் இருப்பேன்.
அம்மா என்னண்ணா இப்படி சொல்லிட்டீங்களா?
என்ன இப்படி டபக்குன்னு இப்படி சொல்றேன்?
நான் என்ன பண்றது?
அம்மா நீங்க சொல்லுங்கம்மா, வீட்டில் தான் இருப்பாரா?
அம்மா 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 இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டுமா, மைக்கில் சொல்லுமா.
ஷூட்டிங் முடிஞ்சோடனே வீட்டுக்கு வந்துடுவேன்.
எவ்வளோ பிஸியா இருக்காரு ஒரு ஹீரோன்றது இப்போ நாங்கள் மறக்க போறோம் சார். அம்மாக்கும் பையனுக்கும் உள்ள அந்த பாண்டிங்கை பத்தி தான் நாங்கள் பேச போறோம். ஓகே, நாங்க வந்து அவரை எஸ்கே, பிரின்ஸ் அப்படின்லாம் கூப்பிடுவோம். நீங்க வந்து செல்லமா அவரை எப்படி கூப்பிடுவீங்க?
கார்த்தி தம்பி, இல்லை கார்த்தி
தம்பின்னு கூப்பிட்டா பிடிக்குமாண்ணா, இல்லை கார்த்தின்னு கூப்பிட்டா பிடிக்குமா?
எப்படின்னா அம்மா
கூப்பிட்டாலே பிடிக்கும் அப்படி.
கூப்பிட்டாலே பிடிக்கும்.
கூப்பிட்டாலே பிடிக்கும், அவ்வளோதான்.
சின்ன வயசுல ரொம்ப சமத்தான ஒரு பையனா இல்லை சேட்டை பண்ற பையனா அப்படின்றத சொல்லணும்.
நல்ல சமத்தா இருப்பேன்.
சமத்த
சமத்தா
அப்படியா?
அண்ணா இப்படி டக்குன்னு பார்த்தீங்களாண்ணே ஏதாவது சொல்லி
என்னங்க விட்டு கொடுக்காம பேசுறாங்க.
சேட்டைன்னா ரொம்ப
எதுவுமே வாலுத்தனம் பண்ண மாட்டாரா?
ரொம்ப பயப்படுவேன்.
ஓ,
பயப்படுவேன்.
அல்ல.
ஏதாவது தப்பு பண்ணி உங்ககிட்ட இருந்து அடி வாங்கின ஏதாவது ஒரு நேரம் இருக்கா?
நான் ரொம்ப அடிச்சதில்லை, ரொம்ப அடிச்சதில்லை.
அடிச்சதே இல்லையா? அம்மா அடிச்சது இல்லையா?
சும்மா லேசாக தான் அடிப்பேன்.
அம்மாவே சும்மா லைட்டாக
சும்மா தான், நான் ரொம்ப அடிச்சதில்லை.
ஓடிடுவோம். ஸோ விரட்டி விரட்டி வர முடியாதுன்றதுனால.
ஓடிடுவீங்க.